என்ன உக்காந்து
பேசுகிறாங்க.
ஆமா
இவளா இவளாங்க விஐபி.
உட்காருமா,
குண்டாங்கண்டாலாம் பறக்குது அடி.
வந்த நேரம் உட்காரு.
என்னங்க
ஐயோ ஐயோ, இந்த சேர்லயா உக்காந்த?
திருப்பிடுமா
ஐயோ, இது டைட்டா பிடிக்கும்டா.
அதை நான் மாத்திக்கிறேமா.
உங்களை தாங்க. என்னங்க அவ யாருன்னு தெரியுதா?
போதுமா? போதும் போதும்.
ஐயோ கை கால பிடிச்சி விடுறீங்க.
சாப்பிட்டு ஏய், மீன் தான், மீன் வறுத்து வச்சு ரசம் வச்சு சாப்பிட்றதானே.
அது நம்மளுக்கு முக்கியமான உனக்கு இதெல்லாம் வாங்கணும் தானே வந்தோம்.
என்னங்க
உணவா முக்கியம் நமக்கு.
நான் நல்லா சாப்பிட்டேன் பாரு.
உங்களை தாங்க.
நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டாதான் எனக்கு சந்தோஷம்.
என்னங்க நான் சொல்றது கேக்குதா இல்லையா?
வாயில இப்படி மீனை விட்டேன், இப்படி ஈஸ்தா முள்ளு தான் வருது.
ஏதோ ஆ நல்லா பண்ணிருப்பிய, முழுங்கிருப்பேன்னு மீனை.
ஏய் போடா பண்ணி ஏடா கூடமா பேசுறேன், நான் சரியா சொல்லிட்டுக்கிறேன் உங்ககிட்ட. அவங்க அவங்ககிட்டயே சொல்லிருக்கான் போல இருக்குது.
விமலா விமலா, மீனை நல்லா
டாபர் டாபர் கிட்டியா?
ஆ
போதிருப்பேன்னு. இது தவறா? நீ சூச்சம் பிடிக்கிற விமலா, எந்த வேலையை பார்த்தாலும்
நானா? ஐயோ, நீ தான் பிடிச்சு கலக்குற.
ஏதோ ஒரு தெருநாய் கத்துற மாதிரி இருக்குது. எத்து விட்டு வச்சா
எங்க என்னங்க உங்களை தாங்க.
எந்த நேரத்துல அந்த நாய் வரணுன்னே விவஸ்தை இல்லை விமலா.
பொட்டை நாயா இருக்க போது போ.
இந்த நாய் குரல் தான் கேட்டது. கட்டா நாய் அங்கே வரும்போது
என்னங்க
எந்தி போ, எந்தி போ, சாட்லா போடுற போ.
கேங்க
போய் வா சீக்கிரமா.
போகுது மனம் வரவில்லை.
ஓய்,
எங்க ஏன் போற? விடாமலே போ.
டேங்கில் தண்ணி விட போறாரு மேலே.
ஏன் விட்றா என்ன தாயாச்சு?
கோபம்.
பின்ன இப்படி போட்டு இப்படி கிள்னா எப்படி? ஐயோ, இப்படிலாம் மடி பண்ணுவாங்க, மைக்கு தான் ஒட்டு.
யாரு மானி?
என்னங்க அவ யாரு தெரியாத போய் பேசிக்கின்னு இருக்கிற?
யாரு நீ? யாரு முதல்ல? அவள இது நீ யாரு?
நான் யாரா?
நீ யாரு? கிரேலுங்கிற
அட பாவி,
தாண்டவு மாதிரி வந்து பிச்சை எடுத்துக்கிற யாரு நீ?
ஏம்மா என்னதான் இருந்தா கூட என்னக்கா
என்னையா?
பின்னாடி நீ அடப்பாவியா?
அட பாவி, இப்பதான்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன நீ தெய்வம், நீ என் கடவுள்.
ஏவனாய்
எம்மா மிஸ்ஸிங் எடுத்து
டேங்கு மேலே ஏறி
அது
போறானுங்க.
வந்து
நாரவாய், இது நல்ல வாய்.
பாபுரா டாபரு
பைத்தியக்காரி.
யாரும் தெரியாத பேசுறிய.
யாரு?
அவ தெரு தெருவா கரகாட்டார ஒரு கரகாட்டக்காரி அவ.
கரவாட்டக்காரியா
மானம் இல்லை,
ஆமா.
நீ கோட்டீஸ்வரன். டேய், உன்னுடைய நிலைமை என்னன்னு தெரியுமா உனக்கு?
ஆ நான் நான் கரகாட்டக்காரிய. அவர் நின்னுங்கிறாள் பாப்போம் வந்து போலூர்லயும் வந்தவாசிலையும் சேத்துப்பட்டுலயும் ஜுவல்லர்ஸ் கடை வச்சுங்கிறான்.
என்னங்க
ஜெயின் ஜுவல்லர்ஸுக்கு போலூர்ல அது பப்பந்து தான்.
அவ தாசிங்க, அவ வேசி, அவ ஒரு விபச்சாரிங்க.
தாசியா பேசியா விபச்சாரி என்ன பட்டு
என்னங்க அவ தான் கிட்ட வரதுல பயமா இருக்குதுடா.
கிட்ட வந்ததான் எனக்கு ஆர்வம் உனக்கு.
அவ தாசி வேஸ்லாம் சொல்றல, அப்படிலாம் என்ன ஐஸ்கிரீமா?
ஐயோ, தப்பா புரிஞ்சுக்கிறேன்.
ஆ
தாசி என்றால் உத்தமே, பேசி என்றால் பத்தினி.
ஆ ஆ தெரிய மாட்டேங்குது எனக்கு.
பணங்க எங்க?
அனுபவம் பேசுது.
கள்ளங்க அப்படி இல்லாத பொண்ணு மாமா நானு.
அப்படித்தான் வந்துட்டோம் நமக்கு.
நெல்லு எங்க வேலையுதுன்னு கூட சொல்ல தெரியாது எனக்கெல்லாம்.
ஆ பாத்ரூம்ல
அங்க யாராங்க?
ஏய், எப்பேற்பட்ட தங்கத்தை பார்த்து தாசி வேசி என்று உரைக்கிறாயே.
அவர் தான் டாபு.
ஏய், தப்பு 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 தப்பு.
பிரகாஷ் ராஜா.
ஏய், யாரை பார்த்து உரைக்கிறோம் என்று யோசித்து பேசுகிறாயா? நாம் எந்த நிலைமையில் இருந்தோம் என்று.
என்னங்க நல்லா யோசனை பண்ணி தான் பேசுறேன்.
ஏய், தெருவீதியில் பிச்செடுத்துக் கொண்டு வாழைப்பாய்த்து அழுப்போன வாழைப்பாய்த்து வித்திருந்தார்.
ஐ போன
ஏய், ஏதோ ஆசைப்பட்ட ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ வாங்கிட்டு போவார், தாலி கட்டி வாழலாம் என்று வந்து விட்டார்.
ஆமாம்மா பாக்கலையே.
கொஞ்சம் கேட்டுக்க.
அட பாவி, என் கால வந்து நடுக்கு வந்து வீழ்ந்தியாடா, என்ன மன்னிச்சிருன்னு.
நானா
ஐயோ, இது வேற மாட்டிக்கிச்சே.
நானு
ஆமா.
காலி அவ கால்ல அவ
ஏய், அவ போய் சொல்றா. ஒரு கணவனை பார்த்து சந்தேகப்படுற.
அட பாவி, இதான் என் தெய்வம். நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
ஏய், கண்ணாடியில உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? என் மூஞ்ச உன் மூஞ்ச பாத்துக்கிறியா? ஏய், என்னடி முறைக்கிற
பாத்துக்கிறாயா?
ஏய் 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 சூடாய் பண்ணிட்டு வாடாவோ.
முறைக்கிற
என்னங்க
கலியாகிறா சிவலா.
ஆட்டா
ஏய், இவளுடைய திருமுகத்தை பார்ப்பதற்கே எனக்கு
அடுத்துறத பையன் அவன் அவன் ஒரு மென்டல் மாரி அவன். ஐயோ, அவனை போய் நம்பு, உள்ள போய் மாட்டி விட்டுருவான்.
ஏன்பா உன் மோ உன் பொண்டாட்டி அவன் நல்லா இருக்குதுன்றான்? உன் பொண்டாட்டி அவன் ஏன் நல்லா இருக்குதுன்றான்?
ஆ நல்லா இருக்குதுன்ற எப்படி சொல்லலாம் அவன்? அவன் எப்படி சொல்றான்? எப்படி சொல்லலாம்? ஆட்டாயா போட்டா பின்னாடி.
ஏய், அவ என் பொண்டாட்டியே இல்லடி, நீ தாண்டி.
என்ன சொல்றான்? என்ன சொல்றான்?
உன்னைத்தான் நம்புன்றான் அந்த ஆளு. போத தெரிஞ்சு போச்சுடே.
அப்ப நீ வாய் மூடுறா.
ஏய் கமலா, இவனுடைய திருமுகத்தை அமைப்பதற்கு வெட்கப்படுகிற, வேதனைப்படுகிற, துக்கப்படுகிற, துயரப்படுகிறேன்.
அங்கெல்லாம் போய் படுக்காத, என் ரூம்ல வந்து படு.
அங்கத்தானே படுக்க நினைக்கிறேன். இவள் இடத்தில் சம்மதத்தை பெற்று அவள் தாலியை வாங்குவது உனது கடமை.
சரி சரி.
தாலி கொடுக்குறதா?
சீக்கிரமாக. ஆ,
பாவி, நீ செத்தா தாண்டா நான் தாலி இறக்க முடியும்.
நான் சாவணுமா?
ஐயோ,
நான் சாவணுமா?
ஆமா,
நீ சத்ததான் தாலி இருக்கணும்னு சொல்றானே.
ஐயோ, பெண் என்றால் இவளை சொல்ல வேண்டி.
இவெல்லாம் ஒரு பொம்மை நாட்டியா?
அடி பாவி, தமிழ்
தாலி கட்டினா எப்படி கட்டுவாங்க? நீ செத்தா தானே கட்ட முடியும்.
அப்படிலாம் பேசாதடி லோஃபரு.
ஏன்டி தரகுறவா பேசுறா? ஏய், உன் லோப்பர் புத்தி காட்டுற பத்தியா? பெண் என்றால் அவளை சொல்ல வேண்டும்.
நானாடா லோப்பரு டே லோப்பர் கூப்பிட்டு வந்து என்ன போய் ரோப்பர் இருக்கிறிய.
குடும்ப பெண்ணடி. ஏய், அவளாடி லோப்பரு.
லோப்பரம் அது கூட சொல்ல தெரிஞ்ச அவருக்கெல்லாம் ரோப்பரு
ஏய், அவ பக்கா லோக்கல். லோக்கல் லோ அரண்மனையில் விட்டா என்ன ஆகும்?
அந்த லோப்பரம் தான் அவன்.
அதே தான் ஆயிடுச்சு.
அதேதான்.
கொஞ்சம் பத்தியாதுக்கு. ஏய், சீக்கிரமாக கால தாமதம் இல்லாமல்
அரண்மனையா லோப்பர் தானா?
நாட்டு தொங்க விட்டா தான்.
எதிர்த்து பேசுகிறேன்.
ஓய் ஓய் மோளத்தை போடுது.
பெருமைக்கு மேலே உண்டு.
என்னடி அந்த ஆளுகிட்ட கோவப்படுவாங்க?
என் விமலா மூஞ்சை பார்த்து போகிறேன்.
மூஞ்சி பாக்குறதுக்கு ஏன்டா கீழே குனிஞ்சு பாக்குறேன்?
எங்க போய் பார்க்குறா? அங்கே எங்கே மூஞ்சி
போ, நீ உள்ள போ.
சீக்கிரமாக டைம் எடுத்துக் கொள்ளாதே, சீக்கிரமாக வருகிறேன்.
செல்லுக்குத பரவாயில்ல, பேர் போன வந்துடும் ஹெல்ப்பர் கையிலேருந்து.
மாமா, ஏய் அந்த ஜாக்கெட் கொக்கில.
கட்டி
எப்பயோ மாட்டிட்டேன், அதை தோய்ச்சிட்டேன்.
நாட்டி கட்டி வை.
ஏய் ஜாக்கெட் வந்து நீ வாஷிங் மிஷின்ல போடாத, கையில அது
அதை கசக்கிட்டா நான் கையிலே கசக்கிறேன். நான் கசகத்துல கில்லாடி.
கசக்கு.
பாய் மாமா. பாய்.
வா அப்படி.
எங்கடி சி
போ மாமா, அதுக்கு அவரு முடிஞ்சிச்சுடா வந்து.
ஏண்டி உங்க அட்டையில மானம் சூடு சொர்ணம் எதுவுமே கிடையாதா? மானம் கட்ட போனேன்.
ஏன்
ஏன்டி இந்த பழுப்பு? எதுக்கு இந்த ஜென்மம்?
ஏன் பாப்பா?
அடுத்து ஆம்பியானு வச்சுக்கலாம் ஆசைப்படுறியே, இதுவாடி பொய்ப்பு.
நானா என்ன சொல்லுவாங்கடி அடுத்த ஆம்பளை வச்சுக்கிறான்னு.
ஆமாம்.
ஆஹா இல்ல, மானம் கட்ட போனேன், இறந்த போனேன், வாங்கி துணை போனேன், பொறுக்குல போனேன், பொறப்பாக்கு போனேன், எச்சக்கார நாய, தொடப்பு கட்ட நாய, வாங்கி துணை நாய, பொறுக்கு நாய. எதுக்கு இந்த ஜென்மம்? தூக்கு மாட்டின்னு சாவலாம்.
அடியா மாப்பிளங்க அம்மா மதத்துல மாட்டு வண்டி ஓட்டம் என்ன அப்பாலாம் கேக்குறா?
என்ன?
என்ன அடியா தேவடியில போய் தேவடியானா முன்னாடி அவ தேவடியா நிடுவா. அந்த மாதிரி இந்த தேவடியா என்ன நீ பேசலாமா?
ஐயோ,
தகுதி இல்லை.
யாரு
ஏன் தகுதினா உன் தகுதி நடி பொண்ண
உன் தகுதி என்னன்னு ஊர்ல இருக்கிறவங்க சொல்லுவாங்க.
என்ன சொல்லுவாங்க?
சொல்லுவாங்கடி.
ஏன் வாய பையன்,
ஏய்
ஆ
ஏன் அஞ்சே கால் ரூபாய் வாய பையன் என்ன?
ஏய், நான் அழுப்பண்ண வாழைப்பழத்தை பார்த்தாலும் கௌரவமா வித்து போச்சுண்டி. உன்ன மாதிரி ஆட்டம் ஆடினா ஒன்று போய் போய்க்கிட்டு போனேன்.
ஏன் என்ன
தலையில ஒரு தவளை தூக்கி வச்சுக்கின்னு நீ தொப்புளு காட்டிக்கினா நீ ஆட்டம்,
ம்
தொப்புல கட்டினா பாக்குறாங்க இல்ல ஏன் போயிடுறாங்க?
அதுவாடி ஆட்டம்.
நான் நல்ல கௌரவமா கலைக்காக வாயிரண்டி.
எது தொப்புளு காட்டினா ஆடுற ஆட்டம் ஆடுறியா?
கலை தெரியுமா?
அதுவா எந்த கலை?
கலை தெரியுமாடி உனக்கு? மொத ஏய் அவன் இல்லடி, அது இல்ல கலை ஒருத்தன் வச்சிருந்தேன் நான், அவனை சொல்றேன்.
ஆசங்கால
நீ இதெல்லாம் பேசாத, நியாயமா பேசு, நேர்மையா பேசு.
எத்தனையோ கலைக்காரன், அந்த எந்த கலைன்னு நான் பார்த்தேன்.
ஏய் சேர்ந்துமா எப்ப அது எடிட் பண்ணிடு.
இந்த மரம், இந்த மரத்துல எத்தனை கிளை இருக்குது?
மூடு வாய் மூடு. நான் என்ன சொல்றேன், நியாயமா பேசு. முத முத காதலிச்சது நானு. என் காதலர் ஐ போன வாயப்பத்து வித்து மைக்கு போட்ட மைக்கு நெஞ்ச நீ வெளியே பேசுறியா? ஏன் உள்ள போயிடுறியே நியாயமா?
ஏய், உங்க அதை எடுத்து விட்டுனா அந்த ஊரு நாரி போட்டுட்டு போனேன்.
ஓடியாடுறேன். ஏன் என்ன என்ன நான் காதலிச்சுட்டு மொத ஏன் நான் காதலிச்சுட்டியே?
என்னவா? ஏய் ஆமா, காதலிச்சு நல்ல மத காதலிச்சு. ஏன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டானே?
அது அது குளுத்த
அதுக்கு தண்ணி மாய்க்கிட்டியே,
எங்க
கொட்டி.
என்கிட்ட ஒண்ணு இல்ல.
என்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, உங்ககிட்ட என்ன அடிக்குது?
அதெல்லாம் பேசக்கூடாது, தப்பு.
என்ன தப்பு?
அதுதான் அதுதான் அந்த பாடு.
என்னடி தப்பு?
என்ன மாமா?
அதுதான் அந்த பாடு.
ஆ அதுக்கு தான் அம்மா பாடா யார் நானா? அதுக்கு தான் இவ்வளோ நான் இது பண்ணிக்கிறேன்.
பாடு பாடு, அதுக்குதான் இந்த பாடு. அம்மா பாடு.
மானங்கடை போன உங்க அடி எடுத்து விட்டா அந்த ஊரை நாரி போடும்.
என்ன தெரியும் என் கதை உனக்கு?
ஏன் தெரியாது?
என்ன பண்ண
என் சக்காலத்தி தஞ்சி தாப்பாளா இவ தரையில போட்டுன்னு அப்படியே பண்ணலாம்.
தஞ்சாவூர் கேட்டா எப்படி எனக்கு சாவிடாத கூட்டம்
இவ ஒண்ணும் தெரியாத பாப்பாரா, ஆறு மணிக்கு நான் போட்டுக்கு வர டாப்பாராம்.
பாயடிச்சு பங்களாமா அங்க உக்காந்துக்கிறாங்களே பத்து பேர் வந்தாங்களாமா.
எங்கடி தங்கலாம் வழியே போனானா செட்டி, இவளுக்கு வயிற்றுல வந்துச்சான் குட்டி.
அரிசி விற்கிறாங்களா கடையில? வீங்கி போச்சு.
யார் தொடியில எங்கடி வீங்குச்சு வந்து பார்த்தேன்.
யாரு கொஞ்சம் பண்ண அடிக்க குடிக்கலாம் அடிக்கலாம் கூடாது பாப்பா.
அடிக்கலாம் கூடாது பாப்பா. ஐயோ
ஏய் மேல கண காலு பட்டு செஞ்சு அக்கா தேர் விட்டு போன நல்லா நல்லா நான் என்ன உனக்கு ஏன் என்ன தள்ளி விடுறேன்?
போச்சு போ.
ஏன் என்ன தள்ளி விடுற? சக்கா தேர ஏன் அவன் கேட்க வந்தானா தாலி எடுத்து கொடுத்துருந்தானே.
ஏன் என்ன இருக்க சொல்ற?
அடி என்னடி சிரிக்கி உன் வார்த்தையை தான் பெருக்கி உன் ஜென்ம செல்லாதடி. அடி கொள்ளாத தாசி இல்லாத வேசி உன் ஜென்ம செல்லாது.
அடிக்கிற வேணா வச்சுக்காய. ஏய் பேசுறமா பேச அடிக்க அடிக்கடி.
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி உன் பாசாங்க செல்லாதடி.
ஐயோ
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி உன் பாசாங்க செல்லாது.
நல்லா உருட்டி சிரிச்சுக்கிறான் தாடி, நல்லா சிரிச்சுக்கிறான்.
இப்போது கார்த்திகா உன் ஜென்ம செல்லாதடி. எல்லாமே வீணாக போய்விடுமே.
சொல்லுமா ஏண்டாடி? ஐயோ என்ன அடிக்க வர மானம் கட்ட பொண்ண.
ஏய் இருடி, நான் பேசுறேன் இரு.
என்ன
வேணாண்டி, எல்லாம் அடிக்கலாம் கூடாது. என்ன பேசு நீ, நியாயமா சொல்லிடு.
பேச்சு? என்ன பேச்சு?
சூத்தில் ஒட்டுது அப்படியே.
அடிச்சுட்டு பேச்சு வேற இருக்குதா? ஏய் வாடி வாடி நட்டு கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட.
அடிக்கிறாடி.
வாடி வாடி நட்டி கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட. கன்னி பொண்ணு கம்பந்தட்ட கால வருது மட்டி வாயாடி.
அப்பா
ஐயோ
எங்க வலிக்குதா?
அறிவு இருக்கா இல்லையா உனக்கெல்லாம்?
ஏன் என்ன அடிப்புண்டி?
எங்க அடிக்கிற? ஏன் அடிப்ப?
அடிப்பா என்ன என்ன பண்ணுவ?
ஏய் நான் உன்னை எங்க அடிச்சேன்?
ஏ என்ன
இங்க தானே அடிச்சேன்.
சூத்தில் தான்.
அங்க அடி.
நீ அடிப்பா?
அடி.
ஐயோ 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 வேணாடி, அடிப்பா அடி.
இப்ப வா வா வா.
வா நீ வாடியே வா.
ஏய் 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 யார் பெண்ணாணி?
எம்மாவள ஒரே என்னடா
பெண்கள் சமைப்பதற்கு தாண்டி கத்தி எடுத்து காய்கறிகள் எறிகிறான். ஒரு பெண்ணை கொலை செய்ய எடுத்திருக்கிறார்.
பெண்கள் சமைப்பதற்கு தானே கத்தி எடுக்க வேண்டும்.
மானங்கட பையா, டேய் டேய் பூஜா, அட பாவி,
ஏய் நாலு.
குத்து
அவ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிங்கிறியே.
ஏய் அவ என் தெய்வம்டி.
தெய்வமா?
ஆமா வேற நீயா தெய்வம்?
அவளாடா தெய்வம், படுபாவி. டேய் என் மவனை வாய திறந்த ஒரே சோறு. என் மவனை கிட்ட வந்த கை தூக்கு, தூக்குடா மேல
ஏய்
நான் தூக்குறேக்கா.
தூக்கு.
இந்த மாதிரி எங்க ஓட்டாங்க. ஏய் ஏய் வேணாம், ஏங்க ஏங்க இந்த பாருங்க.
ஏய் என்னடி?
போடு போடு.
இரு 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 இரு.
ஏய், கட்டி தட்டு, கட்டி தட்டு.
ஏங்க விடுங்க.
அவளுக்கு தலைகால் புரியலடா.
ஆ
இந்த ஆணழகனை பார்த்தவனே.
எனக்கு எனக்கு கையை தூக்கிடுங்க, அடிச்சிட போறேன். வாங்கிங்க வாங்கிங்க.
போடு
ஏங்க மேல அடிக்காதக்கா, மேல அடிக்காதக்கா. கோ
ஏய் கட்டி கணவன். ஏய் ஒரு கணவன் பாராம இப்படி அடி
மவனை வாயை திறந்த,
ஐயோ அடிக்காதக்கா.
அடிப்பாங்க.
கோ ஐயோ ஐயோ கை கீழே வைடா.
ஏய் நாளைக்கும் சேர்த்தான், நாளைக்கும் சேர்த்தான். பார்த்து யோசனை பண்ணிச்சு.
வாயை திறந்த என் மவனை ஒரே சொரு.
குத்துருவோம் வாயில.
ஏய்
ஏங்க அமைதியா இருங்க, அப்படி வந்துடாதே.
தாலிய வாயில கச்சி அறக்குறான்.
என் மவனை வாயை திறக்க போறீங்க. மூடு வாய, மூடுறா வாய, மூடுறா.
வாய மூடுறா நீ. ஏ பிடி வைடா.
புரியல.
மூடு வாய.
ஏய் மூடு.
சைலண்ட், அப்படியே சைலண்டா இருக்கணும்.
அக்கா
வேணாக்கா.
ஏய் ஏய் என்னடி
அக்கா என்னாச்சு? போடா நீ. நீ வேணாம் அக்கா, உன் கால்ல கூட நான் விழுறேன்க்கா.
நம்பாத நம்பாத.
அவங்க சொல்றதெல்லாம் நீ கேட்காத கேட்காத அக்கா.
புடிங்க உங்க கத்திய.
நிஜமா சொல்றேன், என்ன நம்பு.
ஏய் விமலா விமலா விமலா, ஆ அவ ஏன் கெஞ்சிற?
நீ போடா நீ. டேய் நாடோடி போடா.
நான் பாக்குறேன் வா.
வேணாம், நான் பேசுகிறேன்.
நான் உதவாங்காது உன்னை காப்பாத்துவா.
வேண்டாம், நீ எனக்கு வேணாண்டா. வாழப்பில்ல அக்கா, வேணாம் என்ன மன்னிச்சிருங்க.
ஏய்
என்னடி திடீர்னு அக்கா கிக்கான்ற?
இல்ல நிஜமாவே நான் திருந்துட்டேன்.
அதான் உனக்கு வைக்கிறேன்.
சரி வா.
சத்தியமா சொல்றேன்,
என்னடி அங்க சத்தம்?
புசு புசுன்னு பேசுறாவா?
பேசிருக்கிறேன் மாமா.
ஒண்ணு இல்ல. நான் சொல்றது மட்டும் கத்தி ஓரமா வைடி.
என்னடி அங்க சிக்கி முக்குன?
டேய் ஒண்ணு இல்ல, நான் ஒன்னு சொல்றேன், அதை மட்டும் கேளு.
என்ன?
நீ நானும் ஒன்னா சேர்ந்துடலாம். சேர்ந்து அவனை போட்டு தள்ளிடு.
ஏய் ஒண்ணுமே கேட்கலரே.
அவனை போட்டு தள்ளிட்டு இந்த ஊர் தலைவர் கூட்டு நீ ஓடிடு. உப தலைவர் கூட்டு நான் ஓடிடுறேன். இல்லைன்னா கவுன்சிலர் ஓகேவா?
அடி பாவி,
நீ பணம் கிடைக்கும், பணம் தர சொல்லிடு அவங்க கிட்ட.
நீ பொம்பளை தானா?
பாக்குறியா? ஏ தேவடிய மாட்டா. நான் என்ன சொல்றேன், நான் இந்த மாதிரி தான் பொழ போட்டுக்கிறேன். அவனுக்கு சாப்பாடு இருங்க வர.
என்னடி அவங்கள ஒன்னும் செஞ்சுக்கிறா?
அவனுக்கு சாப்பாடு போட்டு வச்சு போயிட்டு ஓடியாந்துட முடியா?
அடி பாவி,
அந்த மாதிரி பொம்பளை தாண்டி நான் போட்டு நல்லா வை.
ஏ உன்னை போய் நல்லவன் நம்புறாண்டி.
என்ன மாதிரி பொம்பளைங்களை தாண்டி நல்லா அவன் நம்புறான் இந்த காலத்து ஆம்பளைங்களா.
என் தெய்வமே, அவங்க எல்லாம் கெஞ்சிட்டு எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுடி.
நான் சொல்றது கேளு, போட்டு தள்ளிடு அவனை.
யாரா?
அவனதான்.
ஜெய், என் மவளை வாயை திறந்த
ஆ
ஐயா போயிட்டு தெரியாது பொண்ணு
பாத்தியாடி? ஏய் முன்னாடி அவ கையில போய் கெஞ்சுற.
அக்கா நீங்க கூட இருங்க, நான் எங்கன்னா ஓடிடுறேன்னு சொன்னேன்.
ஒருடைய பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்கு தெரியும் என்று உரைப்பார்கள். விமலா, ஐயோ, இந்த காதலனை காப்பாற்ற அந்த தருதலக்கால வீழ்ந்து மன்னிப்பு கேட்டாய். அவள் இரக்க குணம், அவள் கல்மணம். உன்னுடைய இரக்க குணம் யாரு? என் தெய்வத்தை பார்த்து இப்படி சொல்லிவிட்டாள்.
விடுங்க மாமா விடுங்க, அவ ஏத்துக்கல.
டேய், இனிமேல நீங்க உயிரோட வாழவே கூடாது, நீங்க உயிரோட இருக்கவே கூடாது.
ஏய் ஏய் ஏய்,
இப்பொழுதே உன்னை என்ன பண்ற பாரு. ஒழிந்து போ.
யாருடி?
இந்த கூந்தாணி போட்டு தள்ளுறா.
நான் காலிட வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பொட்ட சிரிக்க கட்டிய கணவன் என்று மாறாமல் பார்த்தாயா என் தெய்வம்?
நான் சொல்றது என்ன கேட்டா
ஏய், என் குலதெய்வம் தொங்குது பார்த்தாயா? ஏய் படுவாவி மவளி, எப்பொழுது இந்த உதயபுரி நாட்டில் ராஜபாண்டை கொல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டாயோ,
சேலை தாங்க தங்குமா?
போட்டு தள்ளு.
நீ உயிரோடுவே வாழக்கூடாது.
ஏ குந்தாணிய
நீ இறப்பதை விட இறப்பதே மேல். நானாடி.
தங்கச்சி, தங்கா, தங்க எங்கே? தங்கச்சி, தங்கச்சி, தங்கா,
டாக்டர் போய் எங்கே போய்க்கிறாங்க?
தங்கா, என்னம்மா நடந்தது? தங்கா, இந்த அண்ணனை விட்டு பிரிந்து விட்டாயே தங்கா.
வள வள கருவாடு
ஐயோ மைத்துனா, அண்ணா அண்ணா என்று அமுத வார்த்தை பேசுவாள் என் தங்கை. இப்போ என்னை விட்டு விட்டு பிரிந்து விட்டாய் தங்கச்சி. பிறப்பிடம் வேறாய் இருந்தாலும் அதன் இருப்பிடம் உனது மனமல்லவா. ஐயோ,
பிறப்பிட வேறாயிருந்தாலும் இருப்பிடம் உனது மனமல்லவா.
பிறப்பிடம் வேறாய் இருந்தாலும் அதன் இருப்பிடம் உனது மனமல்லவா. ஆயிரம் காலும் ஆன பின்னாலும், ஐயோ ஐயோம்மா,
ஆயிரம் காலம் ஆன பின்னாலும்
ஆயிரம் காலும் ஆன பின்னாலும் அன்பே உன்னை மறப்பதுண்டோ ஏனம்
ஏனம்மா இந்த பாதகம் தானோ.
சோதனையே நீ எனது தங்கை அல்லவா, நான்
நீ எனது தங்கை அல்லவா, நான் உனது அண்ணன் அல்லவா.
அண்ணன் அல்லவா ஏனம்மா. ஐயோயோ
பாதகம் தானோ.
சிறகில்லையே சிறகில்லையே நான் பறந்து வர, என் உயிரே உன்னை தொடர்ந்து வர. ஐயோ இறைவா, சிறகில்லையே நான் பறந்து வர, என் உயிரே உன்னை தொடர்ந்து வர. ஆயிரம் காலும் ஆன பின்னாலும்,
ஆயிரம் காலம் ஆன பின்னாலும்,
ஆயிரம் காலும் ஆன பின்னாலும் அன்பே உன்னை மறப்பதுண்டோ? ஏனம்
ஏனம்மா இந்த பாதகம் தானோ?
பாதகம் நீ எனது தங்கை அல்லவா, நான் உனது அண்ணன் அல்லவா?
நீ எனது
ஏனம்மா
இந்த பாதகம் தானோ?
மைத்துனா,
சின்னஞ்சிறு வயது முதல் தாயின் முகத்தை பார்த்தது கிடையாது. எனக்கு தாய்க்கு தாயாக இருப்பேன் என்று நினைத்தேன். எங்களை எல்லாம் விட்டு பிரிந்து விட்டாயே.
ஐயோ வரத்துக்காரி போட்டு அட்டுக்கிறாங்களப்பா, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ குழந்தை சேர்த்துக்கிட்டுதாம்மா, எல்லாம் என்னால தாம்மா, என்னால.
உங்களாலையா?
ரெண்டு வாய்ப்பான் திருடி சாப்பிட்டா ரெண்டு குடும்பம் மோனு போச்சப்பா. என்னால் தாம்மா நீ சேர்த்துட்டாமா.
பாவி.
இந்த பேர் அடுத்த பிரிவுல நீ தான் வாய்ப்பான் விற்கணும், நான் அதை திருடி சாப்பிடணுமா.
அப்போது பணத்தை கொடுத்து சாட மாட்டியா?
எப்பவுமே நான் துட்டு குத்து சாப்பிட்டதே கிடையாதுப்பா.
ஆமா, இதற்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு மொனலும் அந்த தேவடியாலும் தான் போட்டாட்டாங்க.
எங்க இருக்கிறாங்க அவன்?
அந்த நாட்டை முடி சூட்டிக்கு போறாங்க நாளைக்கு.
ஓ,
முதல்ல நாட்டை காப்பாத்துங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
ஏய், நான் இருக்கிற வரை
அடக்கலை செய்யுங்கள் ஐயா.
ஆ.
அவரை விட மாட்டேன்.
போடா போடா.